குராண்டாவில் Bird World Kuranda, இதுக்குள்ளே தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ இந்த kuranda இந்த மலை மேலே இருக்கவங்க போயின்னு இருக்கோம்.
அதனால தான் நீங்கள் வேணாம்னு. இது வந்து கிறிஸ்டல் கேவ்ஸ் பார்க்கல.
Kuranda அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இதில் வந்து பேர்டு வேர்ல்டு அப்படின்னு இருக்குது. அதில் போய் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோ இப்படி தான் போகணும். இதெல்லாம் இப்போ இந்த இதுக்குள்ளே போயின்னு இருக்கோம் பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய சாமான்கள் ஏதோ லோக்கலி மேடு, அதாவது இந்தந்த ஊரில் பண்ணுறது. அழகாக இருக்குது பீகாக். இதுவும் அந்த பேர்டு வேர்ல்டுக்கு போகிற வழி. சும்மா இங்கே வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது நல்லா இருக்குது. செடியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே நேச்சர்ஸ் ஒண்டர் மாதிரி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இறங்கி போய் பார்க்கலாம். Bird world Kuranda. இதுக்குள்ளெல்லாம் நிறைய திங்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த பேர்ட்ஸ் பேஸ்டு சாமான்கள் எல்லாமே அந்த கோவாலா கேங்குரு போட்டது தான். இந்த காக்கட்டூ பேர்டு இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது சம்மந்தப்பட்ட இந்த இது எல்லாமே இந்த காக்கட்டூ பேர்டு. ஸோ இது ஒரு ஷாப்பு. இதுக்குள்ளே எல்லாம் பசங்களுக்கு விளையாட்டு சாமான் இதெல்லாம் அழகாக இருக்குது விளையாடுறதுக்கு. சாஃப்டாக இருக்குது, பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஓ துப்பட்டாவில் விளையாடுறது.
பாருங்க.
இப்போ இந்த பேர்ட்ஸ் வேர்ல்டு குராண்டாக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. இதை வச்சு வந்து இங்கே இருக்கிற பேர்ட்ஸோட பேரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலே பாருங்க, இது ஒரு ரெட் கலரில் இருக்குது, ரொம்ப அழகாக இருந்தா. அந்த க்ரீன் கலரில் சின்னதாக ஒன்று இருக்குது. ரொம்ப அழகழகாக இருக்குது பேர்ட்ஸ். இங்கே பாரு. ஸோ நம்ம வந்து இந்த பேப்பரை பார்த்து தான் அதை வந்து என்ன பேர்டுன்னு நம்மளே வந்து படிச்சுக்கணும். இந்த மாதிரி பேப்பர் கொடுக்குறாங்க உள்ள, அதை பார்த்து நம்ம என்ன பேர்டுன்னு தெரிஞ்சுக்கணும். இது வேறு பேர்ட்ஸ் குத்திருமா, அதனால் அந்த லேடி என்ன சொன்னால், காதெல்லாம் மூடிக்கோங்க, ரொம்ப பளபளன்னு இருந்தால் குத்துமா. அதனால் காதை மூடிக்கிட்டேன்னா மூக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வேறு குத்திடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம்.
இது கூட ரொம்ப அழகாக இருக்குது கலர், ஒரு ஆஷ் கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கம், ஒரு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். நேச்சர். அவ்வளோதான். இப்போது இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்படியே வந்து அப்படியே போயிட்டு அப்படியே மேலே அப்படியே போக வேண்டியது தான். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சும்மா தண்ணி போகிற மாதிரி செயற்கையாக பண்ணி வச்சுருக்காங்க.
அதுக்கு போகிறதா எல்லாம் ஒன்றே எல்லாம் சத்தம் போடும்.
இதோ
ஓ, நிறைய வந்துருக்குமாங்களா?
ஒரே பேர்ட்ஸ் மயம்.
அதுக்கு 3 4 இருக்கும் கூட.
டிசைன் டிசைனாக வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இதோ ஆ ஆ சூப்பர், செம கலராக இருக்குது.
கையில் வந்து உட்காருமோ? உட்கார சில நேரத்தில் வரதில்ல உட்காராது. கொத்தி வச்சிருக்கல
நார்மல் பச்சைக்கிளி சொரிஞ்சிக்கிறது.
தெரிஞ்சுக்கிறது பார்த்தா அடிச்சு தாங்க முடியாது.
பச்சைக்கிளி இங்கே வந்து மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய பேர்ட்ஸ் இருக்குது. மேலே மரத்தில் ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸு. இதுதான் அந்த வழி. பாருங்க, கீழே ஒன்று இருக்கு.
கரெக்டா. அது நீங்களே என்னைய மாதிரி ஆயிட்டேன் வர வர.
கீழே இந்த ஒன்று கீழே இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு இது சொல்லி தப்பா சொல்லக்கூடாதுடா.
இங்கே ஒன்று கீழே இருக்கு.
அதனாலதான்
அது உள்ளுக்குள்ளே நிறைய இருக்கு. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் கலராக இருக்கு.
இன்னும் அந்த இதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. எதுவும் சொல்லாம இருக்கிற சொல்ல முடியும்.
இது ஒரு பிங்க் கலர்ல உள்ள கேக். இது ஒரு பிங்க் கலர்ல உள்ள கேக்கட்டு. ரொம்ப அழகா இருக்கு. பிங்க் அண்ட் ஒயிட்ல இருக்கு. ரெண்டும் உட்காந்துட்டு இருக்கு. இதுதான் அந்த இது டேஞ்சரஸான ஒண்ணு. நம்ம ஊர் ஆஸ்ட்ரிச் மாதிரி உள்ளது கசவரி அப்படிங்கிறது.
கசவேரி.
இது ஒண்ணுதான் இருக்கு போல.
ஏய், இப்படி தலை அந்த மேலே வச்சு எடுக்கலாமாடா? இப்படி
செம்மையா இருக்கு.
எடுக்கலாமாடா இப்படி?
ஆமா வெளிச்சம். ஆமா வெளிச்சம். ஐயோ, நம்ம ஊர் பலாப்பழம் பாருங்க. ஐயோ, கொடுத்தா அப்படியே எடுத்து அள்ளி சாப்பிட்டுடலாம். கட் பண்ணி செம்மையா காய்ச்சிருக்கு. அழகா பலாப்பழம் நல்லா பழுத்து இருக்கு.
அது வந்து
நம்ம ஊர் பலா. ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. பாவமே உட்காந்துட்டு இருக்கு. இதோ ஒன்று உட்காந்துட்டு இருக்கு.
இப்போ அப்படி சைடில் நின்னுங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த சைடில் ஈஸியாக to identify.
இப்போ அந்த Photo பார்த்தோம் பாருங்க, அதுக்கு தான் இது போட்டிருக்காங்க.
Both sexes are similar appearance. Cassowary is Australia's heaviest bird.
ah கசாவரி. O, heaviest bird.
ஆஸ்திரேலியாவோட heaviest bird.
ஓ, அது போட்டிருக்காங்க.
Young cassowaries are browner than adults. Okay, the chicks are striped yellow and black. The birds are equipped with quite dangerous claws.
இது போட்டிருக்காங்க அதை பற்றி. ரொம்ப dangerous இது.
The birds are equipped with quite dangerous claws. இந்த இருக்கு பாருங்க, இந்த claws வந்து ரொம்ப டேஞ்சரஸ்.
ஓ ஓ.
நார்மல் பச்சைக்கிளி சொரிஞ்சிக்கிறது.
அதுக்கெல்லாம் சொரிஞ்சுக்கிறது பார்த்தோன்னா அடிப்பு தாங்க முடியாது.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி. உண்மையில நல்லா இருக்குடா அது.
வாழை பிடிச்சி இழுத்தாங்க. அண்ணா சொல்றார் வாழை பிடிச்சி இழுத்துறாத அப்படின்ட்டு.
கொஞ்சம் கம்மன் இருக்கீங்களே. எங்க இருக்குது? அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்படியே வந்து அப்படியே போயிட்டு அப்படியே மேலே அப்படியே போக வேண்டியது தான். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. வித விதமாக பேர்ட்ஸு,
It's native பேர்ட்ஸ்னு அதில் போட்டிருக்கான்.
நேட்டிவ் பேர்ட்ஸு
இது டவ் கிடையாது.
நிறைய போகிறது.
இது.
சார சாரையான்னு சொல்லுவோம், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக போகிறது.